ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு முக்கியமான தகவல் தான் நான் சொல்ல போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஆன்லைனில் ஃபேஸ்புக்கு இதிலெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரு லிங்க் மாதிரி அனுப்பி online lottery ticket, Kerala lottery ticket, அதை நம்பி யாரும் ஏமாந்துட வேணாம். ஏன்னா நான் ஏமாந்ததுனால தான் உங்களுக்கு இந்த பதிவை சொல்கிறேன். அந்த லிங்கை அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப்புக்குள்ளே போகும். வாட்ஸ்அப்புக்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெஸிங் நம்பர்னு சொல்லி அனுப்புவாங்க. 3 மணிக்கு ரிசல்ட் வரும், அந்த நம்பரில் கெஸிங் பண்ணி அனுப்புங்கன்னு. நம்ம 3 நம்பரில் கெஸிங் பண்ணி அனுப்புனோம்னா அவங்க பே பண்ண சொல்லுவாங்க. ஒரு டிக்கெட்டுக்கு 40 ரூபா மணி. நம்மளும் அது மாதிரி 40 ரூபா மணி ஸ்கேனர் அனுப்புவாங்க. அந்த ஸ்கேனரில் 40 ரூபா டிக்கெட்டுக்கு அனுப்பிடுவோம். அனுப்பினோடனையும் நம்ம கெஸிங் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு அவங்க ஒரு நம்பர், நம்ம கெஸிங் நம்பரு ஒன்றாவது ப்ரைஸ் இல்லாமல் 3, 4, 5 இப்படி 5 ப்ரைஸுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அவங்களா எடிட் பண்ணி க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க கொடுக்குற ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ரிசல்ட்டு கிடையாது. அவங்க ஒரு லிங்கு கொடுப்பாங்க. அந்த லிங்குக்குள்ளே தான் போயிட்டு நம்ம பார்க்குறாப்புல வரும். அந்த ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் இருக்கும். இது மாதிரி நம்மளும் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க அப்படிம்பாங்க. சரின்ட்டு நம்மளும் அதை பார்த்தோன்னே அனுப்பிடுவோம். அவங்க பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு சின்ன அமௌண்ட்டெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. 8 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம், 12 லட்சம் இப்படி தான் போட்டிருப்பாங்க. நம்ம 12 லட்சம்னு அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பினோடனே டக்குன்னு என்ன சொல்லுவாங்க, ஓகே you are winning அப்படின்னு சொல்லி நம்ம நேமோட 8 லட்ச ரூபா வின்னிங் பண்ணிட்டீங்க, 4வது ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், 8 லட்ச ரூபான்னு அவங்க பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்ப சொல்லுவாங்க. பணம் சென்ட் பண்ணுறேன், பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம 8 லட்சம்னு டக்குன்னு நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக IFSC code number, account number, name எல்லாத்தையும் நம்ம சென்ட் பண்ணிடுவோம். சென்ட் பண்ணோடனே அவங்க வந்து கொஞ்சம் நேரத்தில் பேங்கை செக் பண்ணி பாருங்கள் சார், பேங்க் இது அமௌண்ட்டு செக் பண்ணி பாருங்கம்பாங்க. நம்மளும் ஜிபேயில் போய் அமௌண்ட்டு செக் பண்ணால் பணம் ஏற இருக்காது. நம்ம அவங்களுக்கு சார் பணம் ஏறலை அப்படின்னு மெசேஜ் பண்ணோம்னா உடனே அவங்க வந்து நம்ம நார்மல் மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. அதை வந்து நார்மல் மெசேஜ் உங்களுக்கு நாங்கள் பணம் அனுப்பிட்டோம், நீங்கள் நார்மல் மெசேஜ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நாங்கள் எங்கள் சிஸ்டத்தில் போட்டு செக் பண்ணி பார்க்குறோமோ. அந்த நார்மல் மெசேஜில் எப்படின்னா ஓடிபி வந்திருக்கும். அதை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறந்தாக்கலாம் அனுப்பிட்டோம்னா நம்ம பேங்கில் உள்ள அமௌண்ட்டை ஃபுல்லாக அவங்க எடுத்துருவாங்க. அதுக்காண்டி தான் அந்த ஓடிபின்னு கேட்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொல்கிறாங்க. அப்படியே நம்ம சுதார்ப்பாக இருந்தோம்னா டக்குன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்ஸி அமௌண்ட் உங்களுக்கு பணம் சென்ட் ஆயிடுச்சு 90%, டாக்ஸி அமௌண்ட் கட்டினீங்கன்னா உங்களுக்கு பே ஆயிரும் அப்படிம்பாங்க. நம்ம டாக்ஸி அமௌண்ட் 5650 ரூபா கட்ட சொல்லுவாங்க. நம்ம பணம் கட்டினதுக்கப்புறம் பணம் ஏறலை சார் அப்படின்னு சொன்னோம்னா மறுபடியும் இன்னும் ஒரு 5000 ரூபா கட்டுங்க, மொத்த அமௌண்ட்டும் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மள்ட்ட இருந்து பணம் வாங்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மள்ட்ட இருந்து பணம் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பிளாக் பண்ணிவிட்டு கடைசியாக பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. தயவுசெய்து யாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு யாரும் போகாதீங்க. லாட்ரி போட ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதுக்கான ஏஜென்ட்டுகளை வச்சு வாங்குங்க. முடிஞ்ச அளவு இளைஞர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு யாரும் இதில் போக வேணாம். ஏன் இந்த பதிவை உங்களுக்கு சொல்கிறேன்னா, நானும் இது மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்தது லிங்கை டச் பண்ணி உள்ளே போய்ட்டு இது மாதிரி ஏமாந்தேன். ஏமாந்ததுனால தான் பாருங்கள், அதில் வர்றது எல்லாமே எனக்கு வந்துச்சு. இது மாதிரி தான் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி தான் பண்ணாங்க. அதுக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதிவை உங்களுக்கு போட்டேன். தயவுசெய்து யாரும் ஏமாற வேணாம். இளைஞர்கள், ஏகப்பட்ட இளைஞர்கள் இது மாதிரி நான் வெளியில் சொல்கிறேன், நிறையா இளைஞர்கள் இதை ஏமாந்துட்டு.